Hi friends, welcome to Sparks Academy. R R B A L P notification வந்துருச்சு. ஸோ எல்லாரும் இன்னையிலேருந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் நிறைய பேர் இதுக்கு புதுசாக அப்ளை பண்ணுவீங்க. ஏன்னா லாஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இந்த எக்ஸாம்ஸ் வந்து வந்துச்சு. அண்ட் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்போ வந்திருக்கு, திரும்ப எப்போ வரும் அப்படின்னு நம்ம ஒரு அட்லீஸ்ட் ஒரு த்ரீ இயர் ஃபோர் இயர் கழிச்சு தான் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இப்போ ஃபர்ஸ்ட் டைமே அட்டன் பண்ணுறவங்க இந்த டைமே கிளியர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக வேலைக்கு போயிடலாம். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ணுறவங்க வந்து எப்படி ஈஸியாக கிராக் பண்ணுறது, அதுக்கான Strategy and Tricks என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம அகாடமியில் வந்து ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கோர்சஸ் ரெண்டுமே நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணுறோம். அண்ட் எக்ஸாம்ஸ் வந்து தமிழில் இருக்கிறதுனால நம்ம வந்து தமிழ்லேயும் வந்து பைலிங்குவலில் கோச்சிங் கொடுக்குறோம். ஓகேவா? டெஸ்ட் சீரீஸ், புக்ஸ் இதெல்லாமே அவைலபிளாக இருக்குது. அண்ட் நம்ம இதில் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா அகாடமி நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி உங்களுக்கு வந்து கிளாஸஸ், நியூ பேட்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணால் உங்களுக்கு ஆஃபர்ஸும் அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம கான்செப்ட்ஸ்குள்ளே போயிடலாம். So R R B A L P first time எப்படி கிளியர் பண்ணுறதுனா இந்த ஆறு விஷயங்களை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கரெக்டாக உங்களால் கிளியர் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா know your exam and exam pattern and syllabus. Exam pattern என்ன, சிலபஸ் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வந்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணணும், எவ்வளோ மார்க் எடுக்கணும் அப்படின்றத. அடுத்து இதுக்கான தேவையான மெட்டீரியல்ஸை கலெக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் அதுக்கான ஸ்டடி பிளான் என்ன அப்படின்றத ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நோட்ஸஸ் எடுக்கணும் படிக்கும்போது. அண்ட் ஃபைனலாக நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். இதை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இதை ஒவ்வொன்றா டீட்டெயிலாக நம்ம வந்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அண்ட் சிலபஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம வந்து எந்த எக்ஸாமும் எப்படி நம்ம அப்ரோச் பண்ண போகிறோம் அப்படின்றது நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். இதுக்கான மெட்டீரியல்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா எல்லாமே கிடைக்கும். அதெல்லாம் எக்ஸாம் பேட்டர்ன் அண்ட் சிலபஸ் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும். ஸோ எக்ஸாம் இந்த ஏஎல்பி பொறுத்தளவுக்கு செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து த்ரீ ஸ்டேஜஸாக இருக்கும். ஓகேங்களா? So C B T one, C B T two, அப்புறம் சிபிஏடி அப்படின்னு மூணு டெஸ்டஸ் இருக்கும். ஸோ ஒன்று கிளியர் பண்ணால் ரெண்டு, ரெண்டு கிளியர் பண்ணால் அதுக்கு இருக்கும் தேர்டு. ஓகேங்களா? ஸோ இப்படி வந்து நீங்கள் எழுத வேண்டியிருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இதை கிளியர் பண்ணணும். ஃபர்ஸ்ட் இது எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் ஒன்று வந்து செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் இருக்கும். கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் டூ வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் இருக்கும். இதில் வந்து செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வந்து ட்ரேட் ரிலேட்டட் கொஸ்டின்ஸாக இருக்கும். அதுக்கப்புறம் இதில் ரெண்டு ரெண்டாவது இது கிளியர் பண்ணிட்டீங்கன்னா தேர்ட் வந்து கம்ப்யூட்டர் பேஸ்ட் ஆப்டிடியூட் டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? இது சைக்ரோமெட்ரி டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது மூணுத்தையும் கிளியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செகண்ட் அண்ட் தேர்டில் இருக்கக்கூடிய மார்க்ஸை வச்சு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனல் ரேங்க் லிஸ்ட் போட்டு அதுக்கப்புறம் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் கூடுவாங்க. அதுக்கப்புறம் மெடிக்கல் எக்ஸாமினேஷன் முடிஞ்சு உங்களுக்கு போஸ்டிங் வந்து போடுவாங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சிபிடி ஒன்னை கிளியர் பண்ணி ரெண்டுக்கு போகணும் இல்லையா? ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் is to fifteen அப்படின்ற ரேஷியோவில் தான் வந்து உங்களுக்கு வந்து சிபிடி டூக்கு வந்து அனுப்புவாங்க. வேகன்சி எவ்வளோ இருக்கோ அதை விட பதினஞ்சு மடங்கு. ஓகேங்களா? ஸோ இப்போ ஆறாயிரம் வேகன்சி இருக்குது அப்படின்னா ஒரு தொண்ணூறாயிரம் பேரை வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி டூக்கு வந்து அனுப்புவாங்க. ஓகே, இதுதான் அதாவது ஒவ்வொரு இது வந்து நான் ஆறாயிரம்ன்றது டோட்டலாக சொல்லியிருக்கேன். பட் ஒவ்வொரு ரீஜியனுக்கும் அந்தந்த ரீஜனுக்கு எவ்வளோ எவ்வளோ வேக்கன்சிஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து சிபிடி டூக்கு வந்து அனுப்புவாங்க. ஓகேவா? ஸோ சிபிடி ஒன் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான எக்ஸாம் பேட்டர்ன் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் அது நம்ம வந்து எப்படி நம்ம அப்ரோச் பண்ணலாம்னு நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்தளவுக்கு டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு seventy five question seventy five marks, ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்கு, சிக்ஸ்டி மினிட்ஸ் அறுபது நிமிஷம் டைம். ஓகேவா? ஸோ இதில் வந்து மேத்தமெட்டிக்ஸ் அதாவது ஆப்டிடியூட் வந்து இருபது கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, ரீசனிங் வந்து இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, அண்ட் ஜென்ரல் சயின்ஸ் இது வந்து இருபது கொஸ்டின்ஸ் இருக்கும், and G K with current affairs வந்து பார்த்தீங்கன்னா பத்து கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக hundred questions hundred marks. So இதில் வந்து நெகட்டிவ் மார்க்ஸும் இருக்குது. ஸோ ஒன் பை தேர்ட் வந்து நெகட்டிவ் மார்க்ஸ். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு கொஸ்டின் தப்பு பண்ணீங்க அப்படின்னா ஒன் பை தேர்ட் குறைச்சிருவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் எக்ஸாம் பேட்டர்ன். ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து பிளான் எல்லாத்தையுமே பண்ணணும். ஓகேவா? ஸோ ஆப்டிடியூட் படிக்கணும், ரீசனிங் படிக்கணும், சயின்ஸ் படிக்கணும், அப்புறம் கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். ஓகேங்களா? இந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, அந்த அது ரிலேட்டடான கரண்ட் அஃபேர்ஸ் இப்போ என்ன வருதோ, சயின்ஸு இது சம்மந்தமான கரண்ட் அஃபேர்ஸ், ஸ்போர்ட்ஸு, ஸோ இது சம்மந்தமாக என்ன வருதோ அந்த கரண்ட் அஃபேர்ஸ் படிக்கணும். ஓகேவா? ஸோ இதுக்கு நம்ம எவ்வளோ மார்க் எடுத்தோம்னா நம்ம வந்து இதை வந்து இந்த எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா கிடைக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு நம்ம வந்து டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணணும். டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் இயரில் இதுக்கான கட் ஆஃப் சிபிடி ஒன்னுக்கு என்ன கட் ஆஃப் இருந்துச்சு அப்படின்னு பார்க்கணும். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஓகேங்களா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து என்ன கட் ஆஃப் இருந்தது அப்படின்னு பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா சிபிடி ஒன்னுக்கு ஜென்ரல் கேட்டகரி யூஆருக்கு வந்து பார்த்தீங்கன்னா fifty one point six four cut ஆஃபாக இருந்துச்சு. அண்ட் எஸ்சிக்கு வந்து தேர்ட்டி டூ பாயிண்ட் நைன் செவனாக இருந்துச்சு. ஓபிசிக்கு வந்து தேர்ட்டி பாயிண்ட் த்ரீ சிக்ஸாக இருந்துச்சு. இது எல்லாமே வந்து அவுட் ஆஃப் செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தஞ்சு மார்க்கு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பர்சன்டேஜ் கிடையாது, எழுபத்தஞ்சு மார்க்குக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருந்தா நீங்கள் வந்து சிபிடி டூக்கு போயிருப்பீங்க அப்படின்ற இந்த கட் ஆஃப். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டோடது. ஸோ இந்த அடிப்படையில் தான் நம்ம வந்து இப்போ வந்து நியூவாக அப்கமிங் எக்ஸாமுக்கு நம்ம வந்து டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ எவ்வளோ மார்க் நம்ம வந்து டார்கெட்டாக வச்சு நம்ம படிக்கணும் அப்படின்றது. ஓகேவா? லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேகன்சிஸ் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் பை தேர்ட் வேகன்சிஸ் தான் இருக்குது. அதனால கட் ஆஃப் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ ஓகேவா? ஸோ அதனால லாஸ்ட் டைம் ஃபிஃப்டி ஒன் அப்படின்னு இருந்துச்சுன்னா இந்த முறை அது சிக்ஸ்டி கிட்ட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால உங்களுடைய டார்கெட் என்ன இருக்கும் அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ்க்கு சிக்ஸ்டி எடுக்கிறது தான் உங்களுடைய டார்கெட்டாக இருக்கணும். ஓகேங்களா? Sixty marks sixty plus marks எடுக்க முயற்சி பண்ணுங்க. ஸோ இது உங்களால் முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். கரெக்டாக பிளான் பண்ணி நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா நம்மளால அந்த சிக்ஸ்டி ப்ளஸ் வந்து மார்க் எடுக்க முடியும். ஸோ இப்போ டார்கெட் ஃபிக்ஸ்டு. ஸோ அடுத்து என்ன பண்ணணும், இதுக்கான மெட்டீரியல்ஸை வந்து நம்ம எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ மெட்டீரியல்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப புக்ஸ் ஹார்ட் காப்பி வேணும் அப்படின்னா ஹார்ட் காப்பி மெட்டீரியல்ஸ் இந்த நாலு டாபிக்ஸுக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணணும். கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த அளவுக்கு நீங்கள் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ புக்ஸ் ஹார்ட் காப்பி அல்லது பிடிஎஃப் மெட்டீரியல் வேணும்னா பிடிஎஃப் மெட்டீரியல்ஸ் அது டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். கொஷின் பேங்க் ஒவ்வொரு டாப்பிக்கும், ஃபார் எக்ஸாம்பிள் சயின்ஸுக்குலாம் வந்து கொஷின் பேங்க் அப்படின்றது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ரீசனிங் ஆப்டிடியூடுக்குமே கொஷின் பேங்க்ஸ் இருந்தால் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். ஆப்டிடியூட் ரீசனிங்க்கும் previous year question book back questions sorry previous year கொஷின்ஸ்னுடைய book இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் கூட நீங்கள் வந்து வாங்கி இந்த புக்ஸை வந்து கலெக்ட் பண்ணிடலாம். ஆனால் ஒவ்வொரு டாப்பிக்குமே நீங்கள் என்ன பண்ணணும்னா கான்செப்ட்ஸுக்கான டே டேட்டா இருக்கணும் நமக்கு, ப்ளஸ் உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கான கொஷின்ஸ் இருக்கணும். ஸோ ரீசனிங் ஆப்டிடியூடுக்கு ப்ராக்டிஸ் புக்ஸ் இருந்ததுன்னா பெட்டர், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கலாம். திரு அகெயின் அதை வந்து ஒரு ஒரு கிளான்ஸ் ரிவைஸ் பண்ணி பார்க்கலாம், அதுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் ரெண்டாவது விஷயம் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மெட்டீரியல்ஸை கலெக்ட் பண்ணுறது. இந்த மெட்டீரியல்ஸ்லாம் நீங்கள் எல்லாத்துக்கும் கலெக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தது நம்ம பிளான் பண்ணணும். எக்ஸாம்ஸ் வந்து எத்தனை நாள் இருக்குது, அதுக்கு வந்து நம்ம எப்படி வந்து பிரித்து நம்மளுடைய டைமை ஒதுக்கீடு பண்ணி நம்ம வந்து எக்ஸாம்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்ற அந்த ஷெடியூல், மேக் the schedule. ஓகேவா? ஸோ அப்போது இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் வந்து டேட் எதுவும் அனௌன்ஸ் பண்ணலை, பட் ஆஃப்டர் எலெக்ஷன் வந்து எக்ஸாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி பார்த்தோன்னா நமக்கு அப்ராக்சிமேட்லி ஒரு ஃபோர் மந்த்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஃபோர் மந்த்ஸுக்கு அப்படின்னா அதில் த்ரீ மந்த்ஸ்க்குள்ளே நீங்கள் வந்து எல்லா சப்ஜெக்ட்ஸையும் படித்து முடிக்கிற மாதிரி இருக்கணும். லாஸ்ட் ஒன் மந்த் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அப்போ த்ரீ ப்ளஸ் ஒன் அப்படின்னு தான் நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ அப்போ இந்த த்ரீ மந்த்ஸுக்குள்ளே இந்த சப்ஜெக்ட்ஸ் நம்ம எப்படி படிக்க போகிறோம் அப்படின்ற ஷெடியூலை நம்ம ஃபுல் ஷெடியூல் வந்து நம்ம ரெடி பண்ணணும் ஃபுல்லாக. ஓகேங்களா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா day one, day two, day three அப்படின்னுட்டு ஒன் டூ த்ரீ அப்படின்னு போட்டுக்கணும். அதே போல் டெய்லியுமே எல்லா டாப்பிக்குமே டச் பண்ணணும். Which means maths, reasoning, science, current affairs அப்படின்னா மேத்ஸில் என்ன டாபிக், ஓகேங்களா? இப்போ நம்பர் சிஸ்டம் அப்படின்னா நம்பர் சிஸ்டம், ஓகேங்களா? இப்போ ரீசனிங்கில் வந்து நம்பர் சீரீஸ், ஸோனா நம்பர் சீரீஸ். இப்போ சயின்ஸில் ஒரு டாபிக், ஃபிசிக்ஸோ இல்லை கெமிஸ்ட்ரியோ அது என்ன டாப்பிக்கோ அது ஒரு டாபிக், இல்லை லைஃப் சயின்ஸ்லேருந்தோ ஸோ அதுலேருந்து டாபிக். கரண்ட் அஃபேர்ஸ்னால் ஏதாவது ஒரு மந்த், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸோ அப்படின்னா அதை வந்து நீங்கள் படிக்கணும். ஸோ இப்படி என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஷெடியூலை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். இந்த ஷெடியூலில் என்ன பண்ணணும்னீங்கன்னா ஃபைனலாக ரிவிஷன் பண்ணுறதுக்கான அந்த டைம் ரிவிஷனும் நீங்கள் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கணும். அண்ட் அதே போல் டெஸ்ட் என்ன அப்படின்றதையும் நம்ம வந்து பிளான் பண்ணிக்கணும். ரிவிஷன் ப்ளஸ் டெஸ்ட்டு அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டடி பிளானில் இருக்கணும், இன்க்ளூட் ஆகிடும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிட்டு அதை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் அடுத்த விஷயம், எக்ஸிக்யூட்டிங் the plan. ஓகேங்களா? ஆஸ் பர் பிளான் படி நம்ம என்ன பண்ணால் எக்ஸிக்யூட் பண்ணணும். ஸோ உங்களோட டைம் எப்படி இருக்கோ அதை வச்சு நீங்கள் பிரிச்சுக்கணும். நீங்கள் வந்து இப்போ ஃபுல்லாகவே இந்த ஏஎல்பிக்கு மட்டும் தான் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஒரு ஒரு நாளைக்கு வந்து எட்டுலேருந்து பத்து மணி நேரம் வந்து நீங்கள் படிக்கிறது பெட்டர். ஓகேங்களா? இப்போ ஒரு வேளை நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து மார்னிங் வந்து ஒரு டூ ஹவர்ஸ், ஈவினிங் வந்து ஒரு த்ரீ த்ரீ ஹவர்ஸ், ஸோ அப்படின்னு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் ஹவர்ஸாவது டெய்லி ப்ரிப்பேர் பண்ணிங்கனாலே போதுமானது. ஓகேவா? ஸோ இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த டைம் பிரிக்கிறீங்க இல்லையா, இப்போ ரீசனிங் ஆப்டிடியூட்லாம் பொறுத்தளவுக்கு ரெண்டு மணி நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அதுக்கு வந்து இப்போ ரெண்டு மணி நேரம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டூ ஹவர்ஸ் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ரீசனிங் கீழே ஆப்டிடியூடு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதில் வந்து தேர்ட்டி மினிட்ஸ் தான் வந்து கான்செப்ட், அந்த கான்செப்ட் ஃபார்முலா அதை படிக்க யூஸ் பண்ணும். மீதி இருக்கக்கூடிய one hour thirty minutes, that is ஒன்றரை மணி நேரம் எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ப்ராக்டிஸ். ஓகேங்களா? கொஸ்டின்ஸ் வந்து அது ரிலேட்டடாக நீங்கள் பார்த்த கான்செப்டில் ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு தான் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அப்போது கான்செப்ட் பார்க்குறது இருந்தாலும் அதை அப்ளை பண்ணி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் நல்லா வந்து இதில் பர்ஃபார்ம் பண்ண முடியும். நிறைய டைப்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம்ஸில் நீங்கள் பார்த்த டைப்பே வரும், ஈஸியாக நீங்கள் ஆன்சர் பண்ணிடலாம், ஸ்பீடாகவும் ஆன்சர் பண்ணலாம். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணுறதுனுடைய அட்வான்டேஜ் என்னென்னா ரொம்ப வேகமாக நம்ம ஆன்சர் பண்ண முடியும். அடுத்தடுத்த கொஸ்டின்ஸுக்கு உங்களுக்கு டைம் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி நம்ம வந்து ஷெட்யூல் பண்ணி படிக்கணும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் நம்ம வந்து அப்படி படிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த நோட்ஸஸ் எடுக்கணும். ஓகேங்களா? சில இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ மேத்ஸ் ஆப்டிடியூட் அப்படின்னா அதுக்கான ஃபார்முலாஸ் என்ன அப்படின்றத வந்து நம்ம கலெக்ட் பண்ணி வச்சுக்கணும். அது படிச்சு படிக்கணும், எழுதி வச்சுக்கிறது நல்லது. அட்லீஸ்ட் ஒரு டைம் டூ டைம்ஸ் நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா தான் அது வந்து ஞாபகத்தில் நிற்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து சயின்ஸாக இருந்ததுன்னா சயின்ஸினுடைய கான்செப்ட்ஸ், அதில் இருக்கக்கூடிய முக்கியமான டேட்டா இது எல்லாமே படித்து நோட்ஸாக எழுதி எடுத்து எழுதிக்கணும். ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்தளவுக்கு அந்த மாதிரி எழுதி வச்சுக்கும் போது ஃபைனல் ரிவைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் ம மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? இது பிரிண்டடாவோ இல்லை நோட்டு போட்டோ நீங்கள் எழுதினாலும் எழுதிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதையுமே வந்து ஒவ்வொரு மந்த்துக்குமான கரண்ட் அஃபேர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு மந்த்துக்குமான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன அப்படின்றத ப்ரிப்பேர் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த ரீசனிங் பொறுத்த அளவுக்கு என்ன அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, அதை எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. அதுக்குன்னு தனியாக மெட்டீரியல் which means concept அப்படின்லாம் படிக்கணும்னு பெருசாக அவசியம் இல்லை. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணாலே போதுமானது. அதே போல் நீங்கள் கொஸ்டின்ஸ் வந்து கொஸ்டின் பேங்க்ல வந்து கொஸ்டின்ஸ்லாம் நீங்கள் வந்து இப்போ சயின்ஸ் மாதிரியான இதுக்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கன்னா அதில் நியூ கொஸ்டின்ஸ்லாம் வரும். அதுக்கான கான்செப்ட், அதுக்கான ஐடியா அதெல்லாமே என்ன பண்ணுன்னா ஓல்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு சயின்ஸ் கான்செப்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸோ அதில் வந்து அப்டேட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ சயின்ஸில் வந்து என்னென்ன புதுசு புதுசாக வந்து சொல்லு நம்ம வந்து கொஸ்டின்ஸை பார்க்கும்போது தெரியுது அப்படின்ற விஷயங்களை அப்டேட் பண்ணணும். நோட்ஸ் வந்து என்ன பண்ணணும், அப்டேட் பண்ணிக்கிட்டோம்னா ஃபைனலாக எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரிவைஸ் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு வந்து சயின்ஸில் க முக்கியமான எல்லா பாயிண்ட்ஸுமே உங்களுடைய நோட்ஸ்லேயே கவர் ஆகிருக்கும். அதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து மேக்கிங் நோட்ஸ். மேக்கிங் நோட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சயின்ஸை பொறுத்தளவுக்கு ஷார்ட் நோட்ஸ் அப்படின்றத கூட நீங்கள் வந்து கிரியேட் பண்ணிக்கலாம். ஷார்ட் நோட்ஸ் அப்படின்றதுனா ஃபைனலாக இந்த சயின்ஸ் ஃபுல்லாகவே ஒரு ஒன் ஹவரில் டூ ஹவரில் ரிவைஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி இப்போ எக்ஸாம்ஸ்க்கு முன்னாடி. ஓகேங்களா? எக்ஸாமுக்கு மொதல் நாளோ அல்லது மார்னிங்கோ நீங்கள் வந்து ஒரு கிளான்ஸ் ரிவைஸ் பண்ணிட்டு போகிற மாதிரி ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணிக்கணும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முப்பது பேஜ் கண்டென்ட்டை ஒரு மூணு பேஜில் குறைச்சி எழுதுகிற மாதிரி முக்கியமான பாயிண்ட்ஸை மட்டும் எழுதி வைக்கணும். அந்த மாதிரி ஷார்ட் நோட்ஸ் இருந்ததுன்னா எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி ரிவைஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நோட்ஸ் மேக்கிங். ஓகேவா? ஸோ அடுத்தது நம்ம வந்து இதுக்கான நோட்ஸ் எல்லாம் எடுத்துட்டோம் அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? டெஸ்ட் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். So topic wise test practice பண்ணணும், சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ ரீசனிங் எடுத்துட்டோம்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆப்டிடியூட் எடுத்துட்டோம்னா ஆப்டிடியூடில் ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுமாதிரி சயின்ஸ், அதே போல் current affairs monthly wise. So அப்படி வந்து டாபிக் வைஸாக நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். டெஸ்ட்ஸ் வந்து எழுதி பார்க்கணும். அதுக்கடுத்து சப்ஜெக்ட் வைஸ் டோட்டலாக ஆப்டிடியூட், டோட்டலாக ரீசனிங், டோட்டலாக சயின்ஸ் அப்படின்னு சப்ஜெக்ட் வைஸ் டெஸ்ட்டாக நம்ம எழுதி பார்க்கணும். அதுக்கப்புறம் ஃபுல் மார்க் டெஸ்ட். ஓகேவா? ஃபுல் மார்க் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நிறைய ஃபுல் மார்க் டெஸ்ட் எழுதணும்னா எழுதணும். ஸோ முக்கியமாக அதனுடைய அட்வான்டேஜ் என்னன்னா உங்களோட டைம் மேனேஜ்மெண்ட்டு கரெக்டாக பண்ண முடியும். ஓகேங்களா? இப்போது சிக்ஸ்டி மினிட்ஸில் செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் அப்படின்னா ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்கு கம்மியான டைம் தான் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாதான் எக்ஸாம்ஸை வந்து ஈஸியாக உங்களால் சால்வ் பண்ண முடியும். சில ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸ் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும், சில ரீசனிங் கொஸ்டின் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கெல்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக அடாப்ட் ஆகணும் அப்படின்னா நிறைய mark test, full mark test வந்து ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அப்படி பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸாம்ஸ்லாம் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா டைம் வந்து உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் வந்துடும். ஸோ அதனால் எக்ஸாம்ஸ்லேயும் அதில் பிரச்சனை இல்லாத போயிடும். ஸோ மார்க் டெஸ்ட்டு எழுதாமல் போய் எக்ஸாம்ஸில் உட்காந்தீங்க அப்படின்னா என்ன ஆகிடும் அப்படின்னா உங்களுக்கு அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டு அந்த டைம் சரியாக வராது. எக்ஸாம் வைக்க போகிறது ஒரே ஒரு டைம் தான். அந்த ஒரு டைம் நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணணும்னா ப்ராக்டிஸ் முன்னாடியே நீங்கள் கரெக்டாக பண்ணியிருக்கணும். ஓகேங்களா? ஸோ ஆப்ரஹாம் லிங்கன் வந்து அவர்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மரத்தை வெட்டுறதுக்கு எனக்கு ஒரு ஆறு மணி நேரம் டைம் கொடுக்குறீங்க அப்படின்னா நான் நாலு மணி நேரம் அதை எதுக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த கோடாரியை வந்து ஷார்பன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவான். அதுக்கப்புறம் ஈஸியாக நான் வந்து மீதி இருக்க டைமில் வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லுவாராம். ஸோ அது போல் நம்ம என்ன பண்ணணும்னா இந்த ஃபைனல் எக்ஸாம்ஸ் நம்ம போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய டைம் ஃபுல்லாக எதுக்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? டெஸ்ட் நிறைய எழுதி பார்க்கணும். ஸோ அப்படி நல்லா எழுதி பார்த்து ரெடியாக போகணும்னா எக்ஸாமில் ரொம்ப சிம்பிளாக முடிச்சுட்டு வந்துடலாம். ஓகேவா? So that is time management அப்படின்றது ஃபுல் மார்க் டெஸ்ட் நிறைய எழுதுறதை பொறுத்து தான் உங்களுக்கு இருக்கும். ஓகேவா? ஸோ ஃபைனலாக வந்து இதில் முக்கியமான டாப் த்ரீ ட்ரிக்ஸ் அப்படின்றத நம்ம வந்து பார்க்க போகிறோம். அது என்ன ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிக் நம்பர் ஒன், ப்ராக்டிஸ். நிறைய questions, aptitude, reasoning, even science, current affairs, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். ஆப்டிடியூட் ரீசனிங் அப்படின்றது ப்ராக்டிஸ் ஒன்லி. ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்பர் ஒன் ட்ரிக். ப்ராக்டிஸ் டெய்லியுமே பண்ணணும். இப்போ டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஸ்டின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். ஆப்டிடியூட் ப்ராக்டிஸ் பண்ணணும், ரீசனிங் ப்ராக்டிஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மோர் ப்ராக்டிஸ். இதுதான் செகண்ட். ஓகேங்களா? அப்போ தேர்ட் ட்ரிக் என்ன அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய ரெண்டுத்தையும் ஃபாலோ பண்ணுறது தான் தேர்ட் ட்ரிக். ஓகேங்களா? Practice, practice, practice. இந்த ட்ரிக் எல்லாமே ஒன்லி ப்ராக்டிஸ். எந்த அளவுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்களோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்கோர் பண்ண முடியும் இந்த ஏஎல்பி எக்ஸாமில். ஓகேவா? So practice makes a man perfect அப்படின்ற அந்த இதுக்கான மீனிங் அப்படின்றது நம்ம எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு நம்மளால் பர்ஃபெக்டாக வந்து நம்மளுடைய எக்ஸாம்ஸை எழுத முடியும். ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில் இதுக்கான கோர்சஸ் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ அதில் நீங்கள் ஜாயின் நினச்சிங்கன்னா நீங்கள் நம்மளுடைய அகாடமி நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழ் அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுத்துலையுமே பைலிங்குவலாக கிளாஸஸ் இருக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி எக்ஸாம்ஸ் சாரி கோர்சஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? இயர்லி பேர்டு ஆஃபரும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வேணும் அப்படின்னா நம்மளுடைய அகாடமி நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ நம்ம மேலே சொன்ன அந்த மெத்தட் மெத்தடாலஜி ஸ்ட்ராட்டஜி நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம்ஸ் நீங்கள் கிளியர் பண்ணலாம். அண்ட் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒவ்வொரு டாபிக் சம்மந்தமாக மீன்ஸ் நம்ம வந்து இந்த எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, சிலபஸ் என்ன அப்படின்றது டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். கட் ஆஃப் அனலைசிஸும் டீட்டெயிலாக நம்ம போடுவோம். ஸோ அதுமாரி புக்ஸ் என்ன ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்றத பற்றி நம்ம ஒவ்வொன்றுக்கும் நம்ம வந்து தனித்தனி வீடியோவாகவே நம்ம போடலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ அதெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம அகாடமியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. இது எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். So thank you all.